போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வை உருவாக்கும் நோக்கில் கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மகளிர் கல்லூரி சார்பில் மாபெரும் பேரணி செப்டம்பர் இரண்டாம் தேதி நடைபெற்றது. கல்லூரியின் போதைப்பொருள் எதிர்ப்பு கிளப், தேசிய மாணவர் படை, நாட்டு நல பணித்திட்டம், இளைஞர் செஞ்சிலுவை சங்கம் மற்றும் ரெட் ரிப்பன் கிளப் ஆகியோர் இணைந்து நடத்திய இந்த பேரணியை கோவை மாவட்ட காவல்துறை ஆணையாளர் ஆர் கோகுலகிருஷ்ணன் மற்றும் எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் ஆர் சுந்தர் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். ஆவாரம்பாளையத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மகளிர் கலை அறிவியல் கல்லூரியிலிருந்து மகளிர் பாலிடெக்னிக் வரை போதைப்பொருள் எதிர்ப்பு பதாகைகளை ஏந்தி முழக்கங்களை எழுப்பியபடி மாணவிகள் பேரணியாக சென்றனர். போதைப் பொருளின் தீமைகள் மற்றும் பேரழிவுகளை எடுத்துக் கூறும் நாடகங்களும் மாணவிகளால் அரங்கேற்றப்பட்டன. கல்லூரி முதல்வர் முனைவர் கி சித்ரா சமுதாயத்தின் அனைத்து தரப்பினரையும் பாதிக்கும் போதை என்னும் அரக்கனின் பிடியிலிருந்து மக்களை காக்க மாணவிகள் தொடர்ந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை முன்னெடுப்பார்கள் என கூறினார். இப்பேரணி இளைஞர்களும் பொதுமக்களும் போதைப் பொருளுக்கு எதிராக ஒன்றுபட்டு நிற்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தியது.